அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியை தமிழர்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ஏன்னா நேற்றுக்கு இருந்தே நான் வந்து யூடியூப் போனால் Parthiban பேசுகிற இந்த வீடியோ தான் வருது, அதே மாதிரி ஃபேஸ்புக் போனால் இந்த வீடியோ தான் வருது, ட்விட்டர் போனால் எல்லா இடத்துலையும் Parthiban பேசுகிற இந்த வீடியோ தான் வந்து ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. அதை பரப்புறது யார் அப்படின்னா நிறைய தெலுங்கு பேஜஸ் வந்து பார்த்தீங்களா, இவர் வந்து ஒரு தெலுங்கர், தான் ஒரு தெலுங்கர் அப்படிங்கிறத சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி நிறைய தெலுங்கர்கள் வந்து Parthiban தெலுங்கர் தெலுங்கர் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டாருன்னு பரப்புகிறாங்க. அதாவது இவங்க ஜெயிக்கிற வரையும் இப்போ பிற மொழியாளர்லாம் இருக்காங்களே சினிமா துறையில், அவங்க வந்து சினிமா துறையில் கதாநாயகனாவோ இயக்குனராகவோ அறிமுகம் கால காலகட்டத்தில் தெலுங்கர்னு சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறம் நாளையில் வந்து மிளகா அரைச்சி தமிழர் மாதிரி வேஷம் போட்டு கொஞ்சம் பிரபலமாகி ஜெயிச்சதுக்கப்புறம் நான் வந்து தெலுங்கே தெலுங்குங்கிறாங்க. அதில் இவர் பேட்டி கொடுக்கக்குள்ள அவர் சொன்ன விஷயம், அந்த பாண்டே அது கேள்வி கேட்ட விஷயம்லாம் உண்மையாலுமே எனக்கு ரொம்ப வந்து ஒரு மாதிரி இருக்குது. அதை வந்து உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும். என்ன சொல்கிறாருன்னா, கொல்ட்டி கொல்ட்டின்னு சொல்கிறாங்க சோசியல் மீடியாவில், ஏதாவது கெட்ட வார்த்தை மாதிரி சொல்கிறாங்க. கொல்ட்டினா நான் வந்து உங்களுக்கு எனக்கு இல்லைடா கில்ட்டின்ட்டு போயிடும் அப்படின்னு கொல்ட்டி கொல்ட்டின்னு சொல்லி நம்ம வந்து இவரை இழிவுபடுத்துகிறோமா? தமிழர்களை இவங்க எந்த அளவுக்கு இழிவுபடுத்துகிறாங்க அப்படிங்கிறது தெரியும். ஆந்திராவில் என்ன தமிழர்கள் இழிவுபடுத்தலையா? ஆந்திரா காட்டுக்குள்ளே இருபது தமிழர்களை சுட்டு கொல்லலையா? சந்திரபாபு நாயுடு இப்போ இருக்க முதலமைச்சர் தான் சுட்டு கொண்டார். அது கண்ணீர் வருத்தம் எதுவுமே இல்லை. அட்லீஸ்ட் வந்து இப்போ எல்லாம் விஜய் வந்து கூட்டத்துக்கு போய் இறந்துட்டாங்க நாற்பத்தோரு பேர், முப்பத்தாறு லட்ச ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்கு. இருபது தமிழரை சுட்டு கொண்ட அந்த ஆந்திராக்காரவங்க என்ன கொடுத்தாங்க அந்த குடும்பத்துக்கு? ஒன்றும் இல்லை, ஒரு ரூபா காசை கொடுங்க, கண்ணீர் வருத்தம் எதுவுமே தெரிவிக்கலை. நாங்கள் வந்து கொல்ட்டின்னு சொல்கிறோம், அது வந்து கில்ட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதில் ஒரு சினாரியை வந்து இவங்க கட்டமைக்கிறாங்க. அதாவது பாண்டே அப்படிங்கிற பிறமொழியாளரும் இவர் உட்காந்துட்டு, இவர் வந்து என்ன இந்திக்காரா ஏதோ ஒரு காரு பாண்டே, அதான் ரங்கராஜ் பாண்டே, பீகார் ரங்கராஜ் பாண்டேவும் இந்த தெலுங்கர் Parthiban உட்காந்துக்கிட்டு ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறாங்க. என்னென்னா, உங்களுடைய தமிழ் புலமை நல்லா இருக்கே, தமிழ் பேச்சு நல்லா இருக்கே, எப்படி Parthiban உங்களுக்கு இவ்வளோ தூரம் தமிழ் பேச்சு வந்துச்சு அப்படிங்கக்குள்ள அதுக்கு Parthiban சொல்கிறார், எங்கள் அப்பா நல்லா வந்து தமிழ் பேசுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் என்னுடைய தாய்மொழி வந்து தெலுங்கு தான், வீட்டில் தெலுங்கு தான் பேசணும், தெலுங்கை தவிர வேறு எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லி எங்கள் அப்பா ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவார் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறார். இதெல்லாம் கேட்கக்குள்ள எப்படி இருக்குன்னா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரிப்பா, நீ தெலுங்கன் தான், சுந்தர தெலுங்கன் தான், இவ்வளோ நாள் சொல்லாமல் இப்போ சொல்கிற. பல பேர் இப்படி தான் இருக்காங்க, எங்கள் வீட்டில் தெலுங்கு தான் பேசுவோம் அப்படின்னு. அது போகிற பக்கம் சொல்கிறார் பாக்யராஜும் தெலுங்குறா. அப்போ பாக்யராஜும் தெலுங்கரா? அடே எங்கள் அப்பா போஸ் வெங்கட்டு கூட இப்போ நான் வந்து தெலுங்கர் நாயுடுகாயின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு ஆ என்னை சீமான் கட்சிக்காரன் வந்து தெலுங்கர்னு சொல்கிறாங்க, நான் தெலுங்கர்னு எப்படி? அதாவது அந்த பேட்டி கொடுக்கக்குள்ள முன்னாடி வரை இவர் எப்படி வேஷம் போட்டாருன்னா, நம்ம நாயுடுகாய் தேவர் மாதிரி வேஷம் போட்டார். தமிழர்கள் அந்த தேவர் சாதியில் இருக்க மாதிரி வேஷம் போடுவாங்க, நல்லா வேஷம் போட்டார். இப்போ வந்துட்டு அங்கே போய் நாயுடுன்னு சொல்லி ஆந்திராவில் சொல்லிட்டு திருப்பி நீ நாயுடுப்பா நீ தெலுங்கப்பான்னு சொன்னால் ஓ என்னை எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் கொக்கைக்கிறாரு. ஐயா ஏகலைவன் வந்து சரியான ஒரு விளக்கத்தோட நச்சுன்னு வந்து போஸ் வெங்கட்டா போட்டு பொழந்திருப்பார். இப்போ இதில் அந்த பிற்பகுதியில் வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி தெலுங்கு வந்து தெ தெலுங்குகள் தான் தமிழை தமிழை வந்து காப்பாற்றுனாங்க. எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்கள், தெலுங்கர்கள் தான் தமிழை காப்பாற்றுனாங்களாமா. அதான் வந்து விஸ்வரூபம் படத்தில் கூட ஒரு டயலாக் வந்து கமல் சார் வச்சுருப்பார். இந்த மாதிரி தமிழர்கள் இந்த மாதிரி வந்து தமிழ் பேச தெரியாமல் இருந்தால் என்ன பண்ணுறது அப்படிங்கக்குள்ள கமல் சார் சொல்லுவாராம், அதான் தெலுங்கர்கள் வந்து தமிழை காப்பாற்றுவாங்க. எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பாருங்கள், தெலுங்கர்கள் வந்து தமிழை காப்பாற்றுற நிலைமைக்கு தமிழ் வந்து மாறிடுச்சா, தமிழோட நிலைமை அப்படி இருக்குதா? அதை வந்து உக்காந்துக்கிட்டு அந்த Parthiban சொல்கிறாரு பாருங்க. அடுத்து வந்து சொல்கிறார், இந்த மாதிரி வாலி சார் வந்து ஒரு லிஸ்ட்டே போட்டிருந்தார், யார் தமிழ்நாட்டில் எந்தெந்த துறையில் யார் யார் தமிழை காப்பாற்றுறாங்க அப்படிங்கிற லிஸ்ட்டே, தெலுங்கர்கள் தான் தமிழை காப்பாற்றுற லிஸ்ட்டே வாலி வந்து ஒரு லிஸ்ட்டே போட்டிருக்காரு அப்படின்னு உடனே உடனே அதுக்கு பாண்டே, இல்லை நான் தமிழ்னு சொல்லுங்களேன், நான் கூட தமிழன்தான், ஆனால் நான் வந்து பாண்டே இல்லையா, நான் வந்து பீகாரி இல்லையா. பாருங்கள், ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டு ஊடகத்தில் நான் வந்து ஒரு தெலுங்கர், நான் வந்து ஒரு பீகாரி, நாங்கள் தான் தமிழை காப்பாற்றணும், இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க பாருங்கள். அதுலேயும் இவர் வந்து தெலுங்கர்னு சொல்லி ஸ்ரீதேவிக்கும் அவங்க பேர் என்னது, ஏதோ பிரதாப்பா, ஏதோ ஏதோ ஜெயபிரதா, ஆமாம் ஜெயபிரதாவுக்கும் ஸ்ரீதேவிக்கும் இவர் தெலுங்கர்னு தெரிஞ்சுனா அவங்க தெலுங்கில் பேசினாங்களாமா. அப்படி தெலுங்கரை நாங்கள் ஒன்றாயிட்டோம். இப்போ தான் தெரியுது எதனால பாக்கியராஜ் வந்து அத்தனை பேருக்கு வந்து வாய்ப்பு கேட்டிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுக்காம இவருக்கு மட்டும் ஏன் Parthiban மட்டும் ஏன் கொடுத்தாருன்னு இப்போ தான் தெரியுது. ஏன்னா இன இனத்தோட தானங்க சேரும். எல்லாம் தெலுங்கர்கள் ஒன்றா சேர்ந்து தெலுங்கர்களை முன்னேற்றுறாங்க. அதான் ஒருத்தர் சொன்னார் இல்லையா, அமைச்சர் கூட, தமிழ்நாட்டில் பல அமைச்சர் தெலுங்கு அமைச்சர் இருக்கிறாங்க, ஆட்சியே வந்து அப்படி தான் நடக்குதுன்னு வைங்க. அப்போ எல்லாருமே வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நாங்கள்லாம் தெலுங்கர் தான், தமிழர்கள் தான் எங்களை வந்து கொல்ட்டிங்கிறாங்க, ஆனால் தமிழை காப்பாற்றினே நான் தான், தமிழ் அதாவது தெலுங்கர்கள் வந்து தமிழை காப்பாற்றுறேன்னா தமிழ் வந்து அழிஞ்சு போயிருக்கும், தெலுங்கர்னு சொன்னால் போதும் நான் உன்னை வந்து தூக்கி விட்டு புல்டோசர் மாதிரி தூக்கி விட்டுருவேன், என்ன வேலை உனக்கு வேணும் வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்னு ஒரு அமைச்சரே சொல்கிறார்ல. அப்போ எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள் தமிழ்நாட்டில் தமிழர்களோட அந்த ஒரு தமிழோட நிலமை. இப்போ இந்த நேரத்தில் எதனால் இப்போ சீமானை வந்து அழிக்கணும்னு எல்லாரும் வந்து நினைக்கிறாங்கன்னு புரியுதா? ஒரு பக்கம் திமுக நம்மளை அழிக்கணும்னு நினைக்கிது, பாஜக, அதிமுக, அப்புறம் வந்து தமிழர் தலைமை அதிமுக நினைக்கலாம். ஆனால் அப்படி கிடையாது, அதுக்குள்ளே எல்லா விஷயங்கள்லாம் வேறு. அது மாதிரி விஜய் கட்சிக்காரெல்லாம் எதுக்கு இந்த நேரத்தில் உள்ளே வந்திருக்கா, தமிழ் தேசிய வாக்களை பிரிக்க வந்திருக்காரு. ஏன்னா கூட கூட்டிகிட்டு வர்றதெல்லாம் அந்த யார் லாட்டரி, லாட்டரி பணத்தில் பல பல குடும்பத்தோட தாலியை அறுத்தவங்கன்னு சொல்லுவாங்க. லாட்ரி எங்கள் ஊரில் என்னவா சொல்லுவாங்க, லாட்ரி விற்கிறவனை பார்த்தா தாலி அறுக்கிற பையன், தாலி அறுக்கிற பையன்னு சொல்லுவாங்க. பல பேர் தாலியை அறுத்து தான் இந்த லாட்ரி சீட்டு வந்து நடத்துவான்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அப்போ அந்த மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு விஜய் வர்றாருன்னா அப்போ எல்லாம் எல்லா சினாரியோ வந்து உங்களுக்கு தமிழர்களுக்கு வந்து புரியுதா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் நான் நம்ம வந்து எப்படி செயல்பட போகிறோம், நாம் தமிழர் கட்சி அந்த ஒரு அந்த ஒரு இதுக்கு போகணும். எம்எல்ஏ பல எம்எல்ஏக்கள் வந்து ஒரு வெற்றி வாகை வந்து சூடணும்.
இல்லாட்டினா நம்ம இந்திக்காரனை ஏற்றுக்கிட்டு இருக்கோம், இந்திக்காரன் வந்து ஓட்டு உரிமை கொடுக்கக்கூடாதுன்னு அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கோம். அவங்க ஒரு பக்கம் உள்ளே வந்துட்டு இருப்பாங்க, இவங்க ஒரு பக்கம் ஆட்சிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், தமிழை காப்பாற்ற முடியாத தமிழர்கள் நம்ம வந்து சாதி பெருமை பேசிகிட்டு இருப்போம். நாங்கள் நாடார், நாங்கள் தேவர், நாங்கள் கோணார், நாங்கள் வன்னியர் எல்லாம் பேசுவோம். ஆனால் கடைசியில் எங்கே போய் நிற்கிறது? பிற மொழியால் ஆட்சி செய்வாங்க. கருணாநிதி ஆட்சி செய்வார், அவர் ஒரு பிற மொழியாளர். ஜெயலலிதா ஒரு பிற மொழியாளர், எம்ஜிஆர் ஒரு பிற மொழியாளர். அப்புறம் எல்லாருமே அப்படி தான் போயிட்டுருக்குது. கேட்டால் எடப்பாடி தமிழம்பாங்க, அப்புறம் விஜய் தமிழம்பாங்க. அந்த தமிழர்கள் தான் அவங்களுக்கு அடிமையாக இருக்காங்களே. அது மாதிரி தானே திமுகவில் பல தமிழர் இருக்காங்க, அடிமையாக தானே இருக்கிறானுங்க. அப்போ இருக்கிற தமிழர்கள் கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு இந்த சினாரியோவெல்லாம் வந்து உடச்சிக்கிட்டு, எந்த சினாரியோ இந்த மாதிரி இவங்க வந்து உட்காந்துக்கிட்டு அப்படியே அந்த ஒரு சரி நம்ம அவங்கள வந்து பேசலை, தெலுங்கர் தான் அப்படிங்கிறத தி திமிர்த்தனமாக பேசிட்டு போட்டோம். நம்ம யாராவது நம்ம ஆளுக்கு யாராவது கில்ட்டி அப்படின்னா I am not guilty எப்படி அப்படின்னு கூட இவர் வந்து சொல்லிட்டு போட்டோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி பார்த்தா விஷால் கூட தான் நம்ம வந்து மே பதினெட்டு நடக்கக்குள்ள நம்மளுக்கு எதிராக கரெக்டாக நா ஞாயிற்றுக்கிழமை நாலு மணிக்கு கரெக்டாக நம்ம பதினெட்டாம் தேதி நாலு மணிக்கு ஸ்டேஜ் ஏறு வரலாம் அண்ணன் சீமான் பேச, அந்த ஸ்டேஜ் அந்த விளக்கேற்று வரலாம். அதே நேரத்தில் ஆடலும் பாடல் நிகழ்ச்சி வந்து வைப்பார். சரியா? அந்த மாதிரி இருக்கிறாங்க. சீமான்லாம் இவங்களை எப்படி சொல்லலாம், நான் சென்னையிலே பிறந்து வளர்ந்த என்ன எப்படி தெலுங்கர்னு சொல்லலாம் அப்படின்லாம் பேசுவார். ஆனால் அவர் வரும்போது நானும் மதுரைக்காரன் தான்டா அப்படிம்பார். உடனே நம்மளுக்கு பார்த்தோன்னே ஓ இவன் மதுரைக்காரன்டா அப்படின்னு நினச்சிருவாங்க. அதான் ஒரு ஆந்திராக்கார். ஜெயிக்கிற வரையும் இப்படி தான், ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் வெளியே வரும். இன்னும் எத்தனை பேர் இருக்காங்களோ தெரில. ஆ இதில் வேற பல விஷயங்களை வந்து நம்ம ஓப்பனாக பேச முடியாது. அந்த சூழ்நிலைக்கு நம்ம தமிழ்நாட்டில் இதே ஆந்திராவில் தமிழர்களை போய் ஒரு எம்எல்ஏ சீட்டோ எம்பி சீட்டோ ஆக முடியாது கேரளா கர்நாடகத்தில். ஆனால் இப்போ நம்ம இந்த மாதிரி ஆதிக்கம் இருக்குன்னு பேசினாலே நம்மளுக்கு பிரச்சனை வரும். அதை ஓப்பனாக உடச்சி பேசினாலே ஓ இவர்கள் வந்து சிறுபான்மை மொழிகளை வந்து தவறாக பேசிவிட்டார்கள் அப்படின்னு நம்ம மேலே வந்து என்ன பண்ணுவானுங்க. அப்போ இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு, ஆனால் இதை நம்ம சொல்லித்தானே ஆகணும். நம்ம அவங்கள வந்து அடித்து துரத்தணும், அவங்கள வந்து அவங்க வாழவே கூடாது அப்படின்னா தான் பிரச்சனை. அவங்க வாழலாம், நல்லா இருக்கலாம், அவங்களுக்கு உண்டான வசதி எல்லாம் பெற்றுக்கலாம், நிலம் எல்லாம் இருக்கலாம். ஆனால் என்னென்னா ஆள்ற உரிமை நம்மளுக்கு வேணுங்க. ஜஸ்ட் லைக் that நம்ம கேட்குறது என்ன, தமிழ்நாட்டை நம்ம ஆளணும், தமிழர்கள் யாராவது ஒரு ஆள் வந்து ஆளணும். ஏன் வந்து அதே வார்த்தையை வந்து அமித்ஷா சொல்லையா, ஒரு தமிழை வந்து அந்த ஒரிசாவில் ஆள்ற நிலைமைக்கு இல்லை, ஒரு ச ஒரு துணை முதலமைச்சர் அந்த ரேஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வந்த உடனே ஒரு ஒரிசாவை எப்படி தமிழை ஆளலாம் அப்படின்னு சொல்லி கேட்டார்ல, அதே மா அதே கேள்வியை தான் நம்ம திருப்பி கேட்குறோம். ஒரு தமிழ்நாட்டை எப்பட்றா பிறமொழியால் ஆட்சி செய்கிறது அப்படின்னு சொல்லி அந்த கேள்வி கேட்க வேண்டியிருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.